இன்னைக்கு சுசித்ராங்கிற ஒரு சினிமா துறையிலிருந்து வந்த ஒரு பாடகி சொல்லியிருக்காங்க, இன்றைக்கு ஈசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளிலே முற்றுமுழுமா கொக்காயின், கஞ்சா போன்ற போதைப் பொருள்களை விற்பது புஸ்ஸி ஆனந்த் என்று நேரடியாக குற்றம் சாட்டி தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை குறித்து ஏன் விஜய் வாய் திறக்கவில்லை? ஏன் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை ஏன் அதை குறித்து ஒரு விசாரணை இது வரைக்கும் நடத்தல? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களோடு இருக்கின்ற, உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் ஓடு கைகோத்திருக்கிற பல அதிகாரிகளின் சூழ்ச்சிகளும் இதில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் மிக உஷாராக இருக்க வேண்டிய தருணம். அங்க செத்து போயிட்டாங்க. அஞ்சு மணில இருந்தே அங்க மயக்கம் போட்டு விழுந்து டெத் ஆகிட்டே இருக்கு. அது அவருக்கு தெரியல. அதை போய் யாரும் சொல்லல. சொன்னா அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்புன்னு சொல்லிடுவாரு. அப்ப இவ்வளவு கூட்டத்தை மத்தியில பேச வைக்க முடியல நம்மள அப்படின்னு சொல்லி மறைத்திருக்கிறார்கள் அந்த கட்சியுடைய நிர்வாகிகள். அந்த குற்றத்திற்காக தான் இப்ப மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. காவல்துறை டீம் போட்டு தேடுறாங்க அப்படின்றாங்க.